ஸோ பூஜை ரூம் என்ட்ரன்ஸை வந்துட்டு நம்ம கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஏன்னாக்கா வரவங்க எல்லாம் அதுதான் கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் தான், நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. வரவங்கள வராதீங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பட் எனக்கு என்னவோ நம்ம வீட்டு ஆளுங்களே கூட தேவையில்லாமல் பூஜை ரூமுக்கு போகிறது எனக்கு பிடிக்காது. ஸோ ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு டெக்கரேட்டிவாக இது பூஜை ரூம் தான் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு நம்ம சொல்லாமல் சொல்கிறதுக்காக என்ட்ரன்ஸ்லேயே ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டிசைட் பண்ணோம். ஸோ அதுக்காக போயிட்டு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் பார்த்தோம். இப்போ இந்த மாலை நான் காமிச்ச மாலை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் வந்துட்டு ஒரு 50 ருபீஸ் மட்டும்தான். இதில் வந்து ஒரு 5 மாலை வந்து நான் வாங்கினேன். இது பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் வந்து நான் வந்து இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் எல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக இருந்தேன். ஏன்னா ஒரிஜினலாக இப்போ மாவிலை தோரணம் கூட ஒரிஜினலாக கட்டினா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் பேசுவேன் எப்பயுமே அவர்கிட்ட. ஸோ ஆனால் வந்து இப்போ வந்து நான் பண்ணியே ஆகணும், வேறு வழியே இல்லை எனக்கு அப்படின்ற மாதிரி நான் அது வந்து பூஜை ரூம் தான் அப்படின்னு எல்லாருக்கும் நான் சொல்லாமல் சொல்லியே ஆகணும் அப்படின்றதுக்காக ஸோ என்ட்ரன்ஸ்லேயே அந்த ஆர்ச் மாதிரி அது அழகாக இருக்குது. ஸோ அதிலே வந்துட்டு நம்ம வந்து காட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அவர் வந்து அந்த மாலையெல்லாம் மாட்டி தந்துட்டு இருந்தார். அதை நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கக்குள்ளாட்டியும் என் பையனுக்கு வந்து பசிய ஆரம்பிச்சிருச்சு. அவனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது 4th முடிக்க போகிறான். ஸோ 9 இயர்ஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. எங்கள் பாப்பாவும் 4th படிக்கும்போது தான் அவளுக்கு நான் தோசை ஊற்ற கற்றுக் கொடுத்தேன். அவனும் வந்துட்டு நானும் 4th வந்துட்டேன், எனக்கும் தோசை ஊற்ற கற்றுக் கொடுமா, நானும் வந்து எனக்கு தோசை நானே ஊற்றிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிவிட்டு அவனுக்கு இந்த சைடு கற்றுக் கொடுத்துக்கிட்டே அவரை அந்த சைடு மாட்ட சொன்னேன். ஃபஸ்ட்டு 2-3 தோசை பார்த்தீங்கன்னா கருக கருக சுட்டுக்கிட்டு இருந்தான். சரி நான் சுடுறேன்டா அப்படின்னு சொன்னேன். இல்லை வேண்டாம்மா நானே சுட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் செஞ்சான். செய்யும்போது நம்ம ஏன்டா தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனையே செய்ய விட்டுட்டேன். இந்த சைடு அவங்க அப்பா வந்து தம்பி வாண்டடாக நீ மாட்டுற, அப்புறம் நீ தான் எப்பயுமே தோசை ஊற்றுற மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தார். பரவாயில்லப்பா நானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்டு இருந்தான் ஆர்வ கோளாறுல. ஆனால் க்யூட்டாக தான் ஊற்றிட்டு இருந்தான். அந்த ரவுண்டெல்லாம் இப்போவே வந்துட்டு அழகாக வந்துடுச்சு அவனுக்கு. நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் அந்த சைடு வந்து அவரும் ஒன்று ஒன்றா வந்து மாட்டிகிட்டு இருந்தார். ஸோ ஃபைனலாக வந்துட்டு அந்த ஹூக் எல்லாமே மாட்டி முடிச்சிட்டாரு. மாட்டி முடிச்சுட்டு அப்புறம் அந்த பூவெல்லாம் வந்துட்டு லைனாக தொங்க விட்டாங்க. அதுக்கு வந்து ட்ரில்லிங் மிஷின் வச்சு எல்லாத்துக்கும் ஹோல் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அதெல்லாம் வந்து மாட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ இது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வேலை தான் எங்களுக்கு. ஜஸ்ட்டு வந்து டக்குன்னு முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த கார்னர்லேயும் இந்த கார்னர்லேயும் வந்துட்டு நான் ஆல்ரெடி இந்த மாலை மட்டும் மாட்டி வச்சுருந்தேன். ஸோ அந்த வெறும் மாலை மட்டும் மாட்டி வச்சுருந்தனாலையும் யாரும் வந்து எதுவுமே பெருசாக கண்டுக்கல. அதனால தான் சரி நம்ம ஏதாவது மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கியிருந்தோம். அந்த பெல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. அந்த சைடில் இருக்கிற மாலை பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஒன்று 150 தான். இது இந்த சைடு ஒரு 150, அந்த சைடு ஒரு 150. அண்ட் அந்த ஹூக்கு வந்து தெரியுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அது அப்படியே தொங்கிட்டு இருக்கிறது அப்படியே தெரியுது. அதனால் அந்த லீவ்ஸ் நான் வந்து என்ட்ரன்ஸில் மாட்டுறதுக்காக வாங்கினேன் வெளியில். பட் வந்து இங்கே இதில் மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி மாட்டியாச்சு. இங்கே என் பையனும் வந்து தோசையும் சுட்டு முடிச்சிட்டான். ஸோ லாஸ்ட்டு தோசை, அம்மா உனக்கும் நான் சுட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எனக்கும் சுட ஆரம்பிச்சிட்டான். பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டெல்லாம் கருக கருக ஊற்றினான். பட் லாஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஊற்றிட்டான். ஸோ இதோட ஃபைனல் லுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ வர எல்லாத்துக்குமே தெரியும் இது பூஜை ரூம்னு சொல்லிட்டு.